கொம்யூன் பஞ்சாயத்து, பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, ஆட்சியாளர்கள், காவல்துறை, நாட்டினுடைய பிரஜை, இந்த மண்ணின் குடிமகன் பட்டா கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நோக்கம் என்ன? மண்ணின் மைந்தனுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், வீராம்பட்டினம் சாலையின் முனையிலிருந்து அகலப்படுத்த வேண்டும். இந்த பதினெட்டு குடும்பங்களை நடுத்து நிறுத்தி மகா பாவி, நீ என்ன செய்தாய் இந்த மக்களுக்கு? உனக்கு வாக்களித்த மக்களுக்கு இதுதான் கொண்டு இந்த பரிசா? காட்டு மிராண்டித்தனமாக அடித்து நொறுக்கி அவருடைய உடைமைகளை சேதப்படுத்தி அவர்களை ஓட ஓட விரட்டியதுதான். காவல்துறைக்கு சொல்லவே தேவையில்லை. ரவுடிகளை பிடிக்க மாட்டார்கள், பொறுக்கிகளை பிடிக்க மாட்டார்கள், குண்டாஸ் போட மாட்டார்கள். ஆனால் இந்த மாதிரி தலகாஞ்ச நான் காலி பண்ணதுல முதல்ல போய் நிற்பான். செத்த பிறகுதான் சுடுகாடு கூட போவான். ஆனா சாவதற்கு முன்பே சுடுகாட்டுக்கு அனுப்பிய ஒரு பெருமை அந்த சட்டமன்ற உறுப்பினர் தான். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டுகளை ஒப்படைத்து விட்டார்கள். இந்த மாநில இந்த மண்ணிலே மாநிலத்தை வாழ தகுதியற்றவராக இருக்கிறோம். Aadhaar card, ration card, voter I D எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டாங்க. அப்ப கூட மாவட்ட ஆட்சியருக்கு இறக்க மங்கலம் தொகுதியிலே நூத்தி முப்பத்தி நாலு பேருக்கு பட்டா கொடுத்து அமைச்சர் தேனி ஜெயக்குமார் நூத்தி அந்த செட்டிக்குள மக்கள் என்ன பாவம் செய்தார்கள் சொல்லு. அவரை பார்க்கின்ற போது கண்ணீர் வருகிறது, நெஞ்சையும் வெடித்து போலுகிறது, சாப்பாட்டுக்கு வழி கிடையாது. இந்த மாநிலத்தில் நடந்த ஒரு அசிங்கத்தை பற்றி, ஒரு அவமானத்தை பற்றி, ஒரு கேவலமான விஷயத்தை பற்றி உங்களை கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த மாநிலத்தில் நடந்த ஒரு அசிங்கத்தை பற்றி, ஒரு அவமானத்தை பற்றி, ஒரு கேவலமான விஷயத்தை பற்றி உங்களை கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் எங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? இந்த மாநிலத்தில் அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதி வீராம்பட்டினம் செல்லும் சாலையில் செட்டிக்குளம் என்ற பகுதியில் ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள் அங்கே குடியிருக்கிறாங்க. எழுபது குடும்பங்கள். அந்த செட்டிக்குளம் என்பது அரசு புறம்போக்கு. அந்த குளம், அந்த செட்டிக்குளத்துக்கு பக்கத்திலே ஈமக்கிரியை நடக்கக்கூடிய க கட்டிடம், அதாவது கருமாதி கட்டிடம், அது எல்லாமே புறம்போக்கு. அந்த இந்த குளத்தை சுற்றி எழுபது குடும்பங்கள் இருக்கிறத இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. அந்த எழுபது குடும்பங்களும் ஏறக்குறைய நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக வசிக்கிறார்கள். இதெல்லாம் யாருக்கும் எந்த இடையூறும் கிடையாது. அரசியல்வாதிகள் வருகிறார்கள், ஆதார் அட்டை உண்டு, செல்போன் உண்டு, அடையாள அட்டை உண்டு, ஓட்டர் ஐடி உண்டு, ரேஷன் கடை ரேஷன் கார்டு உண்டு, எல்லாம் இருக்கு. பின்ன ஏன் அதை இடிச்சாங்க? எதுக்காக இடித்தாய்? பதினெட்டு குடும்பங்களை மட்டும் குறிவைத்து, அந்த குளத்தை சுற்றி எழுபது குடும்பங்கள், ஒரு பதினெட்டு குடும்பங்களை மட்டும் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். அது எப்படி தீவிரவாதியை எப்படி வந்து ஜம்மு காஷ்மீர் தீவிரவாதிகளை சுட்டி பிடிக்கிறார்களோ அதே போல முகமும் வந்து ரொம்ப கொடூரமாக அந்த குடும்பங்களுடைய வீடுகளை இடித்து நொறுக்குகிறார்கள். அவருடைய உடைமைகளை பீத்து எறியப்படுகிறது, அவருடைய பொருட்கள் சிதைக்கப்படுகின்றன, அவருடைய கனவுகளும் சிதைக்கப்படுகிறது. எப்படி சிதைக்கப்படுகிறது? யார் காரணம்? இதற்கெல்லாம் யார் காரணம்?
இந்த அரசு தான். ஒரு சாதாரண சட்டமன்ற உறுப்பினர், தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்ற தட்சிணாமூர்த்தி, மக்களை காப்பாற்ற வேண்டிய சட்டமன்ற உறுப்பினர், மக்களை தாங்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், அவருக்குத்தான் வாக்கு வாக்களித்தார்கள். அந்த சட்டமன்ற உறுப்பினர் தன்னுடைய சுய சுய லாபத்திற்காக அந்த பதினெட்டு குடும்பங்களை அழிக்க நினைக்கிறார், துவம்சம் செய்ய போகிறார். கொம்யூன் பஞ்சாயத்து, பொதுப்பணித்துறை, வருவாய்த்துறை, ஆட்சியாளர்கள், காவல்துறை, வஜ்ரா வாகனம், ஏகப்பட்ட காவல்துறை கையிலே தடியோடு நிற்கிறார்கள். வஜ்ரா வாகனம், தண்ணீர் அடிக்கும் வாகனம். அவர் என்ன தீவிரவாதிகளா? ஃபயர் சர்வீஸ். அவர் நாட்டினுடைய அக நாட்டினுடைய பிரஜை, இந்த மண்ணின் குடிமகன். அவனை காலி செய்வதற்கு இவ்வளவு தேவையா சொல்லுங்க? நாற்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு குடியிருக்கிறான். இருக்கும் இடத்தையே பட்டா கொடுக்கலாம் என்று உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. பின் எதற்காக அவனை அப்புறப்படுத்துகிறீர்கள்? யாரை திருப்திப்படுத்த? கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரொம்ப கேவலமான முறையில், அவர் ரமேஷ் என்று பெயர், எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஆசை பாஸ் ஆசையுடைய அவர் ஆசையை நிறைவேற்றுவதற்காக இந்த பதினெட்டு குடும்பங்களையும் காலி செய்ய வேண்டும். ஏன்? அவருடைய தம்பி திருமண மண்டபம் அங்கே உள்ளது, அதனுடைய கார் பார்க்கிங் கொண்டாந்து இங்கே வைக்கலாம். எவ்வளவு கொடூரமான செயல். பதினெட்டு குடும்பங்களை ஓட ஓட விரட்டுகிறார்கள். பெண்கள் பெண்களை மானபங்கப்படுத்துகிறார்கள். அவர் சேலைகள் உருவப்படுகிறது, அடித்து நொறுக்கப்படுகிறார்கள், ரத்தக்காயம் ஏற்படுத்துகிறார்கள், வீட்டின் கதவுகள் உடைக்கப்படுகின்றன, உள்ள இருக்கிற ஜாமானெல்லாம் தூக்கி வெளியே கொட்டுகிறார்கள். இந்த மாதிரி ஒரு கொடுமை நான் இதுவரை புதுவை மாநிலத்தில் பார்த்ததே கிடையாது. இணைப்பு போராட்டத்திலும் பார்த்தது கிடையாது, விடுதலை போராட்டத்திலும் பார்த்தது கிடையாது. அவ்வளவு கொடுமை. பெண்களை தர தரவென்று ரோட்டில் இழுத்து விடுகிறார்கள். ஆண்களை சிறைச்சாலை கொண்டு படுக்க காவல் நிலையம் கொண்டு செல்லப்படுகிறார்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் நோக்கம் என்ன? மண்ணின் மைந்தனுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். நாற்பது ஆண்டால் இருக்கிறான், அவனுக்கு பட்டா வாங்கி கொடு, அடிப்படை உரிமைகளை வாங்கி கொடு. அதை விட்டு விட்டு அந்த மண்ணிலே இருந்தவர்களை எழுபது குடும்பங்களை பதினெட்டு குடும்பங்களை வைத்து குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள். எதற்காக, ஏன் தாக்கப்படுகிறார்கள்? ஒரு சிறிய அற்ப சந்தோஷம், உன்னுடைய தம்பி திருமண மண்டபம் அங்கே இருக்கிறது, அதனுடைய வாகனங்களை நிறுத்தலாம் என்று என்ன சொல்கிறார், பொய் சொல்கிறார்கள். பொது அது கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர், சாலையை அகலப்படுத்தப் போகிறோம். நீ சாலையை அகலப்படுத்த வேண்டும் என்றால் வீராம்பட்டினம் சாலையின் முனையிலிருந்து அகலப்படுத்த வேண்டும். கடைசி வரை வீராம்பட்டினம் எல்லை ஆர்ச்சி இருக்குது, அந்த ஆர்ச்சிலிருந்து அகலப்படுத்தணும். அதை விட்டு விட்டு அந்த செட்டிக்குளம் பகுதியில் மட்டும் அகலப்படுத்த போகிறேன்னு சொன்னேன். முண்டமாடா நீங்களா? அறிவு கிடையாது உங்களுக்கு எல்லாம். எந்த இடத்துல அகலப்படுத்த போற? சாலை இருபுறமும் அகலப்படுத்த வேண்டும் என்றால் வீராம்பட்டினம் செல்லக்கூடிய அந்த ஆர்ச்சிலிருந்து நீ அகலப்படுத்த வேண்டும், நோட்டீஸ் கொடுக்க வேண்டும், அதுக்குண்டான நீதி ஆதாரங்கள் வேண்டும், மெயின் நிதி ஆதாரம் வேண்டும். பணம் இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது.
ஒப்புதலை வாங்கணும், பொதுப்பணித்துறை ஒப்புதலை வாங்க வேண்டும், எதுவுமே கிடையாது. பிளான் போடணும், அதுவும் கிடையாது. தன்னுடைய திருமண மண்டபத்திற்காக வரக்கூடியவர்கள் வாகனங்களை அங்கே விட வேண்டும் என்று ஒரு அற்ப சந்தோஷத்துக்காக இந்த பதினெட்டு குடும்பங்களை நடுத்து நிறுத்தி மகா பாவி இந்த தட்சிணாமூர்த்தி. கொடூரமானவன். ஆளை பார்த்தால் பார்த்தா ரொம்ப சாஃப்டா இருப்பார். நீ என்ன செய்த இந்த மக்களுக்கு? உனக்கு வாக்களித்த மக்களுக்கு இதுதான் கொண்டு இந்த பரிசா? எவ்வளவு பெரிய கொடுமை! அந்த மக்களை கதற கதற காட்டு மிராண்டித்தனமாக அடித்து நொறுக்கி அவருடைய உடைமைகளை சேதப்படுத்தி அவர்களை ஓட ஓட விரட்டியதுதான் இந்த ஆட்சியுடைய அவலங்கள். செட்டிக்குளமா கண்ணில் தண்ணீர் வருகிறது, அந்த அளவுக்கு கொடுமை. வீட்டில் இருந்த பொருட்கள் எல்லாம் உடைத்து நொறுக்குகிறார்கள். காவல்துறைக்கு சொல்லவே தேவையில்லை. ரவுடிகளை பிடிக்க மாட்டார்கள், பொறுக்கிகளை பிடிக்க மாட்டார்கள், குண்டாஸ் போட மாட்டார்கள். ஆனால் இந்த மாதிரி தலகாஞ்ச நான் காலி பண்ணதுல முதல்ல போய் நிற்பான் அவன். தலகாஞ்சவர்கள் பாவம், அடுத்த வேளை உணவுக்கு கஷ்டப்படுகிறவர்கள், அவர்களை போய் காலி செய்கிறாயே, உனக்கெல்லாம் ஈவிரக்கம் இல்லையா? மனிதாபிமானம் இல்லையா? நெஞ்சில் ஈரம் இல்லையா? இந்த ஆட்சியுடைய சாபக்கேடே அழிவுக்கு காரணமே இந்த நிகழ்ச்சி தான் என்று சொல்லுகிறேன். நீ எந்த வளா வழக்கை நம்மில் போட்டுக் கொள்ளுங்கள், நான் கவலைப்பட மாட்டேன். அந்த பதினெட்டு குடும்பங்களுக்கும் நீதி வேண்டும். மாவட்ட ஆட்சியரிடம் செல்கிறோம், மாவட்ட துணை ஆட்சியரிடம் சொல்லுகின்றோம், நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. உத்தரவு மேலிடம், மே யார் மேலிடம் சொல்லுங்கள், யார் மேலிடம்? மேலிடம் எங்க போனாலும் மேலிடம் உத்தரவு, மேலிடம் உத்தரவு, யாரும் இல்ல. முதல்வர் உத்தரவு, முதல்வருக்கு கீழே சட்டமன்ற உறுப்பினர் உத்தரவு. பாவம், பரிதாபக்கும் கொடுமை, கொடுமையான செயல். இன்னைக்கும் இன்னைக்கும் போய்க்கலாம், அந்த வீடியோ அமைச்சிருக்கிறேன், இன்னைக்கும் போலாம். ஜாமான் தட்டுமுடி ஜாமான் சிதைந்து கிடைக்கிறது, பாலித்தீன் கவரை போட்டுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறது கடுமையான மழையில கூட. சரி, கொடுத்தாய், இடித்தாய், அவர்களுக்கு மாட்டு இடம் கொடுத்தாயா? கொடுத்தான். எங்க? சுடுகாட்டுல. சுடுகாட்டு சர்வே நம்பர் தொண்ணூறு, அதை உடைத்து தொண்ணூறு பார் ஒன்னு என்று போட்டு அதுக்கு பட்டா கொடுக்குறான். செத்த பிறகுதான் சுடுகாடு கூட போவான். ஆனா சாவதற்கு முன்பே சுடுகாட்டுக்கு அனுப்பிய ஒரு பெருமை அந்த சட்டமன்ற உறுப்பினர் தச்சார். இவருக்கு கேவலமான செயல். அவன் செத்த பிறகு தூக்கிட்டு போவான், சுடுகாட்டை அடக்கம் பண்ணுவான். சாவதற்கு முன்பே உன்னை அடக்கம் செய்ய அனுப்பி வைக்கிறது தான் சட்டமன்ற உறுப்பினர். அவர் தான் தட்சிணாமூர்த்தி, பாஸ்கர் தட்சிணாமூர்த்தி. எதற்கு அனுப்புகிறாய்? அவன் பாட்டு இருந்துட்டு போறான், உனக்கு என்ன கஷ்டம் அதுல? உனக்கு என்ன உனக்கு என்ன தொல்லை சொல்? உன்னை பார்த்து வணக்கம் வைக்கவில்லையா? உன்னை பார்த்து கும்பிடவில்லையா? என்ன எதிர்பார்க்கிற அவர்களிடம்? அவர்கள் அனைத்தும் செய்தவிடம் காலிலே விழுந்தோம். கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் காலிலே விழுந்தார்கள் அனைவரும். தன்னுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டுகளை ஒப்படைத்து விட்டார்கள். இந்த மாநில இந்த மண்ணிலே மாநிலத்தை வாழ தகுதியற்றவராக இருக்கிறோம், அகதிகளாக வாழ்கிறோம், இந்த மண்ணில் நாங்கள் அகதிகளாக வாழ்கிறோம் என்று தன்னுடைய Aadhaar card, ration card, voter I D எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டாங்க. அப்ப கூட இந்த மாவட்ட ஆட்சியருக்கு இரக்கம் வரவில்லை. நான் என்ன செய்வது? மேலெடுத்த உத்தரவு, மேலெடுத்து மேலெடுத்த உத்தரவுக்காக நீ ஐஏஎஸ் படித்தாய், ஐஏஎஸ் எதற்காக? இந்திய ஆட்சி பணி, இந்த மக்களுடைய அடிப்படை உரிமைகளை காக்க வேண்டும், இந்த மக்களுக்கு தேவையான வசதிகள் செய்து தர வேண்டும், மக்களுடைய உரிமைகளை நான் பாதுகாப்பேன் என்று உறுதிமொழி எடுத்து வந்து அவர்களை நடுத்தெருவில் நிறுத்திய பாவிகள் நீங்கள்லாம். மாவட்ட துணை ஆட்சியவர், காவல்துறை, கொம்யூன் பஞ்சாயத்து, பொதுப்பணித்துறை. இவரை கேட்டா நான் எனக்கு தெரியாதுன்றான். பொதுப்பணித்துறை கேட்டா நாங்க ஒண்ணும் வேலி போடலையே, எதற்காக சரி அகலப்படுத்துகிறேன் என்று சொல், ரோட்டை அகல சாலையை அகலப்படுத்த போகிறேன் குடிசையை எடுத்த, இன்று வரை அகலப்படுத்தவில்லை, இன்று வரை அகலப்படுத்தவில்லை. ஏன்? எதற்காக அகலப்படுத்தாமல் வைத்திருக்கிறார்? வேலி போட்டு வச்சிருக்கிறான். ஏன்னால் பிற்காலத்துல நம் தம் பேர்ல பட்டா வைக்கலாம். கேவலமான புத்தி, சின்ன புத்தி. இந்த சட்டமன்ற உறுப்பினர் சின்ன பெரிய புத்தியே கிடையாது, பிராட் மைண்ட் கிடையாது, எல்லாம் சின்ன புத்தி. எதை கிடைக்கும், எப்ப அள்ளிக்கலாம், எவனை ஒழிக்கலாம், எவனை பட்டா பிடிக்கலாம். இதை விட கொடுமை ஒண்ணு இருக்கு. மங்கலம் தொகுதியிலே நூத்தி முப்பத்தி நாலு பேருக்கு பட்டா கொடுத்து அமைச்சர் தேனி ஜெயக்குமார் நூத்தி முப்பத்தி நாலு பட்டாக்களை தானே வாங்கி வைத்துக் கொண்டார். இது பெரிய கொடுமை. அது நூத்தி முப்பத்தி நாலு பட்டா ஏழை பாழை கொடுக்கிறார்கள். அந்த பட்டாவை கொடுக்காமல் கொடுத்ததாக கணக்காட்டி விட்டார்கள். நூத்தி முப்பத்தி நாலு பட்டா அவர் கையில் தான் இருக்கு இன்னைக்கும். ஏன்னா கொடுத்தா அதிக ரேட்டுக்கு வித்துருவான். யாரு? அவன். கொடுக்க கூடாது, இவரே வச்சுக்கிறார். உனக்கு வேற இடம் தரேன், உனக்கு சுடுகாட்டுல தரேன், இல்ல ஆத்துல தரேன், அப்படியே அடிச்சுட்டு ஒழிஞ்சு போ. எவ்வளவு கேவலமான புத்தி. ஆத்துக்கிட்ட பட்டா தரான், கடற்கரை ஓரம் பட்டா கொடுக்குறான், நாசமா போங்கடா, அப்படியே அடிச்சுட்டு போங்கடா, சுனாமி அடி மாதிரி அடிச்சுட்டு போங்கடா. ஒரு வாழ தகுதியற்ற ஒரு மாநிலத்தை உருவாக்கிட்டாங்க. அரசியலுடைய குறுகிய எண்ணங்களால இந்த மக்கள் இன்னைக்கு படாத கஷ்டப்படுறான். அந்த செட்டிக்குள மக்கள் என்ன பாவம் செய்தார்கள் சொல்லு? அவரை பார்க்கின்ற போது கண்ணீர் வருகிறது, நெஞ்சையும் வெடித்து விடும் போல் இருக்குது. சாப்பாட்டுக்கு வழி கிடையாது, அடுத்த வேலை உணவுக்கு வழி கிடையாது, வேலைக்கு சென்றால் தான் சாப்பாடு. அந்த மக்களை ஓட ஓட விரட்டி அவருடைய உடைமைகளை பிடுங்கி அடித்து துன்புறுத்தி நடுரோட்டில் நிறுத்தி பெண்களை அவமானப்படுத்திய அரசு இந்த அரசு. இதற்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒரு நல்ல தீர்வு காண வேண்டும், நல்ல சட்டமன்ற உறுப்பினர் உருவாக்க வேண்டும். மீண்டும் இதுபோல் ஒரு நிலை வரக்கூடாது இந்த மக்களுக்கு. இந்திய மக்கள் அனைவருக்கும் சட்டம் இருக்கிறது, வாழ தகுதியான இடம் தரணும். இப்படி உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு, ஜனாதிபதியே சொல்லியிருக்கார். நாற்பது நாள் இருந்தானா அவனுக்கு அந்த இடத்த பட்டா பண்ணி கொடுத்துரு. அது புறம்போக்கு அடுத்த சொத்து கிடையாது, தனியார் சொத்து கிடையாது, அரசு இடம். அந்த அரசு இடத்தை கொடுப்ப உனக்கு என்ன கஷ்டம் சொல்லு? எவ்வளோ புறம்போக்கு அரசு அரசியல்வாதிகள் பிடிக்கிறான், எடுத்துட்டு ஓடி போடுறான், பேரை பட்டா மாத்தி இருக்கிறான். வாழ்ந்தவர்களுக்கு கொடுப்பதற்கு உனக்கு என்ன கஷ்டம் சொல்லு? கேட்டான், சாலையை அகலப்படுத்த போகிறேன், விரிவுபடுத்த போகிறேன், பூங்கா அமைக்க போகிறேன். ஏண்டா மனிதனும் வாழ விட்டு விட்டு பூங்கா முக்கியமா? அப்படியே என்ன என்ன செய்யணும்? அந்த குளத்தை சுத்தி நீ பூங்கா அமைக்கணும், நடை நடைபாதை, பார்க்கு. ஆனால் ஐம்பத்தி ரெண்டு குடும்பங்கள் அப்படியே இருக்கிறது. பதினெட்டு குடும்பங்களோடு காவு வாங்கி விட்டாய், பலி வாங்கி விட்டாய். எதற்காக? உன்னுடைய சுயநலம், உன்னுடைய அயோக்கியத்தனம், உன்னுடைய கேவலமான சிந்தனைகளால் அந்த பதினெட்டு குடும்பம் நடுத்தெருவில் நிற்கிறது. இதற்கெல்லாம் கா ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று அது சம்பந்தமாக பொதுநல வழக்கு தொடர்ந்து உள்ளேன் ஹைகோர்ட் சென்னை உச்ச உயர்நீதிமன்றத்தில். அந்த தீர்ப்பு வரட்டும், உங்கள் நிலை மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள். அவன் நெஞ்சில் அடிச்சுட்ட, வயிற்றில் அடிச்சுட்ட பாவிகள் இருக்க இடம் கிடையாது. இல்லாம கூட பரவாயில்ல, ரெண்டு மூணு பிளாட்லாம் வச்சிருக்கேன், மூணு மூணு வச்சு ஆறு வச்சு அவங்களாம் கூட இல்லைன்னு போ, இருக்க இடமே கிடையாது. அந்த ஊர்ல எல்லாம் அதுதான் வாழ்க்கை. வீராம்பட்டினம் போற சாலை. இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாம் கண்டு மனம் கொதித்துதான் இது சம்பந்தமாக பொதுநல வழக்கு தொடர்ந்து அடுத்த வாரம் வழக்கு வரப்போகிறது. அதில் நிச்சயம் நாங்கள் வெற்றி பெறுவோம். இந்த மக்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து தருவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.